Singapore மிகச்சிறிய நாடுகளில் ஒன்று. ஆனால் அமெரிக்கா உள்ளிட்ட உலக நாடுகளுக்கு சவால் விடும் வகையில் பசுமையான முன்னெடுப்புகள் மூலம் தமது நாட்டின் மக்களை வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து பாதுகாத்து வருகிறது. கிராமங்களே இல்லாத Singapore குளிர்ச்சியான நகரமாக விளங்குகிறது. வாட்டி வதைக்கும் வெயிலால் கடுமையாக பாதிக்கப்படும் Singapore ஒவ்வொரு மூலையிலும் பசுமையையும் நிழலையும் அதிகரிக்க நீண்ட காலமாக முன்னுரிமை அளித்து வருகிறது. வெயிலின் தாக்கத்தை அதிகமாக எதிர்கொள்ளும் சென்னை போன்ற நகரங்களால் Singapore மாடலை பின்பற்ற முடியுமா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வெப்பம் என்பது மனிதகுலத்தின் மிகவும் ஆபத்தான காலநிலை அச்சுறுத்தலாகும். இது ஒவ்வொரு ஆண்டும் வெள்ளம், சூறாவளி மற்றும் காட்டுத்தீ ஆகியவற்றை விட அதிகமான உயிர்களை கொல்கிறது. மேலும் நகர்ப்புற வெப்பத்தீவு விளைவு காரணமாக பூமியின் மற்ற பகுதிகளை விட நகரங்களில் இரண்டு மடங்கு வேகமாக வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. தீவிர வெப்பநிலையை சமாளிக்க உலகெங்கிலும் உள்ள நகரங்கள் பசுமையான மற்றும் புதிய வழிமுறைகளை கையில் எடுக்க தொடங்கியுள்ளன. ஆனால் பூமியில் உள்ள வேறு எந்த நகரத்தை விடவும் சிறந்த நிழல் உள்கட்டமைப்பை Singapore உருவாக்கியுள்ளது என்றுதான் கூற வேண்டும். இங்குள்ள மக்கள் பலத்த மழை மற்றும் தீவிர வெப்பத்தை சமாளிக்க நீண்ட காலமாக தங்களுக்கென ஒரு உத்தியை பின்பற்றுகின்றனர். Singapore இல் மூடப்பட்ட நடைபாதைகளை அமைப்பது முக்கியமான விதி. Singapore இல் கட்டடங்களின் தரைத்தளத்தில் எட்டு முதல் பனிரெண்டு அடிக்கு பாதசாரிகளுக்கான மூடப்பட்ட நடைபாதை அமைக்க கண்டிப்பாக இடம் ஒதுக்க வேண்டும். இதுவரை Singapore இல் கிட்டத்தட்ட இருநூறு கிலோமீட்டர் தூரத்திற்கு மூடப்பட்ட நடைபாதைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதேபோன்று Singapore இல் மக்கள் பொதுவாக பயன்படுத்தும் பகுதிகள் அனைத்தும் கட்டடங்களின் கிழக்கு பகுதியில் அமைக்க வேண்டும். இதனால் அவை மதிய நிழலால் குளிர்விக்கப்படும். கட்டட வடிவமைப்பு நன்றாக காற்று புகும் வகையிலும் வெப்பத்தை தணிக்கும் வகையில் கட்டமைக்க வேண்டும். தெருக்களில் அதிகளவு பசுமை புல்வெளிகள் அமைத்து வெப்பத்தீவு விளைவை குறைக்க வேண்டும். Singapore இல் இப்படி மாற்றங்களை ஏற்படுத்தி நிழல் மற்றும் பசுமையான சூழலுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததால் வெப்பத்தின் தாக்கத்தை சமாளிக்க முடிந்துள்ளது. மேலும் பசுமை பரப்பளவை அதிகரிக்க பத்து லட்சம் மரங்கள் நடும் இயக்கத்தையும் Singapore முன்னெடுத்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபதுகளுக்கு பிறகு Singapore மாபெரும் நகர்ப்புற விரிவாக்கம் மற்றும் தீவிரமான வளர்ச்சியை நோக்கி பயணித்தது. இதனால் நகரமயமாக்கல் அதிகரிக்க அதிகரிக்க Singapore இன் பசுமை பரப்பளவு குறைய தொடங்கியது. இந்நிலையில் அதை மீட்டெடுக்கும் முயற்சியுடன் நகர்ப்புற வெப்பத்தீவு விளைவை எதிர்த்து போராடவும் காற்றின் தரத்தை மேம்படுத்தவும் ஒரு தோட்டத்திற்கு நடுவே நகரம் என்ற தொலைநோக்கு பார்வையில் மரங்களை நட Singapore முடிவு செய்தது. Singapore இன் முன்னெடுப்பு நல்ல மாற்றத்தையும் வழங்கியது. சூரிய ஒளியை நேரடியாக எதிர்கொள்ளும் பகுதிகளை விட நிழல் சூழ்ந்த பகுதிகளில் மூன்று புள்ளி ஒரு டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை குறைந்துள்ளது. வெப்பத்தின் தாக்கத்தை குறைக்க Singapore மேற்கொண்ட மாற்றத்தை தமிழ்நாட்டில் உள்ள சென்னை போன்ற நகரங்களால் பின்பற்ற முடியுமா? கோடை காலங்களில் சென்னை மக்களை வெயில் வாட்டி வதைப்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் இதற்கு சுட்டரிக்கும் வெயில் மட்டும் காரணமல்ல. கடந்த முப்பது ஆண்டுகளில் நகரத்தின் கட்டுமான பகுதி நாற்பத்தெட்டு சதவீதத்திலிருந்து எழுபத்தி நான்கு சதவீதமாக உயர்ந்துள்ளதாக ஒரு காலநிலை மதிப்பீடு கூறுகிறது.
அதாவது பசுமை பரப்பளவு நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வருகிறது. இது பகல் நேர வெப்பநிலை மட்டுமல்லாமல் இரவு நேர வெப்பநிலையும் அதிகரிக்க தூண்டும். இந்நிலையில் சிங்கப்பூரை போன்றே தமிழ்நாட்டிலும் பசுமை பரப்பளவை அதிகரிக்க கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து கோடி மரங்களை நட தமிழ்நாடு அரசு முயற்சித்து வருகிறது. அதிலும் குறிப்பாக சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் கிட்டத்தட்ட எட்டு லட்சம் மரங்கள் நட முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் பசுமை தமிழ்நாடு இயக்கம் மூலம் இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டுக்குள் மரங்களின் பரப்பளவை முப்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரிக்கும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஆனால் பாதசாரிகளுக்கு ஏற்ற வகையில் பசுமை நடைபாதை அமைப்பது, பசுமை கட்டடங்களை வடிவமைப்பது உள்ளிட்டவற்றை செயல்படுத்த தமிழ்நாடு நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியுள்ளது. வெப்பத்தின் தாக்கத்தை குறைக்க singapore உலக நாடுகளுக்கே ஒரு முன்மாதிரியாக விளங்குகிறது. பசுமையான நகரத்தை உருவாக்குவது, மரங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது, நிழல் பரப்பளவை அதிகரிப்பது என சென்னை போன்ற நகரங்களும் சிங்கப்பூரை போன்று முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். singapore போன்று மற்ற நகரங்களால் வெப்பத்தின் தாக்கத்தை குறைக்க முடியுமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.